எடப்பாடியாருடைய அந்த அம்மையார் இறந்ததுக்கு பிறகு 4 ஆண்டு காலம் ஆட்சியில் யாருடைய சப்போர்ட் இருந்தாங்க? நீங்கள் யாருக்கு துரோகம் பண்ணீங்க?
பிஜேபி.
பிஜேபிக்கு மட்டும் இல்லைங்க, முதல்ல உங்களை கூட்டு வந்து உட்கார வச்ச அந்த அம்மாவுக்கே துரோகம் பண்ணிட்டீங்க. 49 ஓ ஒரு காலத்தில் இருந்துச்சு. அந்த 49 ஓ வச்சு எல்லாம் நான் வாங்கி அந்த ஓட்டு ரிசீட்டை வாங்கி குத்தனா தான் 49 ஓ எல்லாம் வாக்களிக்க விருப்பமில்லை அப்படின்னு.
யாருக்கும் நான் வாக்களிக்கல அப்படின்னு.
ஏன்னா நீங்கள் வந்து பிஜேபியாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, எவனுக்குமே நன்றி விசுவாசம்னா ஒன்றும் தெரியாது. இதே போயிட்டு இருக்க ஒருத்தன் வெற்றி பெற்று போகிறான் மந்திரி, என்னைக்கா டிஆர் பாலு வந்து புரோட்டோக்காலில் வேலை செஞ்சுருக்காரா? தமிழிச்சி எங்கேயாவது துணி வச்சு போட்டுருக்காங்களா? ஒரு ஓட்டுக்காக இவ்வளோ கேவலமாக இறங்குறீங்க, அசிங்கமாக இல்லை உங்களெல்லாம்? நீங்களாம் என்னடா அரசியல்வாதி?
இல்லை ஒரு வினோதமாக பண்ணி கொஞ்சம் இன்னும் கூடுதலாக மக்களை கவரணும்னு நினைக்கிறாங்க. இது போன்ற செயல்கள்லாம்.
இது ஒரு விதமான பிச்சை எடுக்கிறாங்கன்னு சொல்லுவோம். இந்த அரசியல்வாதிகள்லாம் இந்த மாதிரி செயல்பாடு செய்கிறவங்கலாம் பிச்சை எடுக்கிறான்னு அர்த்தம்.
ராமநாதபுரத்தில் பலாப்பழம் சின்னத்தில் வந்து நிற்கிறார் முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ்.
இப்போ ஒரு சாதிய தலைவராக மாறிட்டார். பலாப்பழம் வந்து காஞ்ச பழமாகத்தான் மாறும். அவர் அசிங்கத்தினுடைய உச்சத்துக்கு போயிடுவார். அவரால் யாருக்கு பிரயோஜனம் இருக்க மட்டும் யோசிச்சு சொல்லுவாங்க.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்புடை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு varahi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர், பிரமாதமாக இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? பாஜகவின் சின்னத்தை தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தியதே, அடையாளப்படுத்தியதே வந்து அதிமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். இந்த பேச்சு என்பது திமுகவுடைய பிரச்சார கூட்டங்களில் அவங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு வார்த்தையாக மாறி இருக்கு.
எப்படி
இல்லை, ராம ஸ்ரீனிவாசன் என்ன சொன்னார் அப்படின்னா, 2024க்கு பிறகு தமிழ்நாட்டில் அதிமுகவே இருக்காது அப்படின்னாரு. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக எடப்பாடி பழனிசாமி இப்படி சொன்னார். தமிழ்நாட்டில் வந்து 1998 பாஜகவை அறிமுகப்படுத்தினதே, அடையாளப்படுத்தினதே நாங்கள் தான், எங்களை நீங்கள் வந்து இருக்க மாட்டேன்னு சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ நான் வந்து ஒரு அரசியல் கட்சிக்கு சார்பானவன் கிடையாது. நான் வந்து பொது நலம் சார்ந்த ஒரு விஷயத்தை தான் நான் பார்க்க முடியும். இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில் யாருடைய சப்போர்ட்டில் இருந்தாங்க? 4 ஆண்டு காலம் அதிமுக எடப்பாடியாருடைய அந்த அம்மையார் இறந்ததுக்கு பிறகு 4 ஆண்டு காலம் ஆட்சியில் யாருடைய சப்போர்ட்டில் இருந்தாங்க?
அதிமுக,
நீங்கள் யாருக்கு துரோகம் பண்ணீங்க?
பிஜேபி.
பிஜேபிக்கு மட்டும் இல்லைங்க, முதல்ல உங்களை கூட்டு வந்து உட்கார வச்ச அந்த அம்மாவுக்கே துரோகம் பண்ணிட்டீங்க. அப்புறம் அந்த அம்மா என் வீட்டு வேலைக்காரின்றீங்க. ஒரு சாத்து நீங்கள் யதார்த்தத்தை பாருங்கள். மக்கள்கிட்ட போய் தயவு செய்து சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் எப்படி தெரியுமாங்க, இப்போ தாங்க நம்ம அயன் பண்ணிகிட்ருப்போம் ஒழுங்கானா அயன் பண்ணுறதுக்கு வந்து நின்றுவானுங்க. டீ போட்டுருக்காங்கன்னா டீ கடைக்கு வந்து நின்றுவானுங்க. அப்புறம் வந்து கக்கூஸ் க்ளீன் பண்ணால் அதையும் செஞ்சிருவானுங்க. இப்போ
இல்லை பரோட்டா போடுறாங்க, துணி துவைக்கிறாங்க.
எல்லாம் செய்வானுங்க. வீட்டில் தொடச்சி விட்டு போவாங்கன்னா தொடச்சி போவாங்க வேட்பாளர்கள் தான். இப்போ அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி அதோட அதுக்கப்புறம் நீங்கள் தான் அவங்க வீட்டில் போய் துடைக்கணும் நிலைமைக்கு கொண்டு வந்துருவானுங்க. பொதுமக்கள் நீங்கள் தான் யோசிக்கணும். இந்த மாதிரி கேவலமான அரசியல்வாதிகளை புறக்கணிக்கணும். என்னை பொறுத்தவரையும் சொல்லுவேன், நல்லவர்களுக்கு வாக்களிக்கணும், இல்லைன்னா நோட்டாவுக்கு வாக்களிக்கணும். நோட்டாவை வாக்களிப்பதற்கு எனக்கு ஆரம்ப காலகட்டத்திலிருந்து நான் நோட்டாவை மட்டுமே விமர்சிக்க நான் வந்து வரணும்னு விமர்சிக்கிறேன். ஏன்னா இது போன்ற களவாடி பயில அரசியல்வாதிகள்லாம் புறக்கணித்தால் மட்டும்தான். அப்போ யாரால் முடியும்னா மக்களால் என்ன பண்ண முடியும்? நோட்டோவுக்கு வாக்களிச்சிங்கன்னா அதுக்கான சதவீத ஓட்டுகள் வாங்குச்சுன்னா அத்தனை பேரையும் இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் வந்து தேர்தலில் நிற்க முடியாத அளவுக்கு வரணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ என்னை பொறுத்தவரை பொதுமக்கள்கிட்ட சொல்லுவேன், இந்த அயோக்கிய அரசியல்வாதிகளை புறக்கணிப்பீர், நோட்டோக்கே வாக்களிப்பீர்.
இல்லை, ஒரு தொகுதியில் வந்து 20லேருந்து ஒரு 30 கேண்டிடேட் வந்து நிற்கிறாங்க. கட்சி சார்புள்ளவங்களும் நிற்கிறாங்க, கட்சி சார்பற்ற சுயேட்சைகளும் நிற்கிறாங்க. ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வேட்பாளர் தேர்வு அப்படிங்கிறது வாக்காளருக்கு ரொம்ப முக்கியம் தானே. இப்போ நோட்டாவில் மட்டும் போடுறதுனால அது வந்து பயனளிச்சிருமா?
நேரு மகன் வேற எவனும் வர முடியாது அவங்க கட்சிக்குள்ளேருந்து, ஓகேங்களா? வேற வர முடியுமா? யோசிச்சு பாருங்க.
தமிழ்நாட்டில் சொல்கிறீங்களா?
இந்தியாவிலேயே சொல்கிறாங்க. என்னை பொறுத்தவரை என்னுடைய ஒரு நிலைப்பாடுங்க அது. நீங்கள் வந்து ஒவ்வொருத்தனும் ஒரு நிலைப்பாடு எடுத்து வச்சிருக்கும் போது என்னுடைய நிலைப்பாட்டில் சொல்லுவேன், நோட்டோ எவ்வளோ பெட்டர்னு சொல்லுவேன். ஏன்னா ஒரு காலகட்டம் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. நோட்டோவுக்கு வந்து ஒன்றுமே இல்லாத காலத்தில் 49 ஓ ஒரு காலத்தில் இருந்துச்சு. இது வந்து அன்றைக்கி வந்து இந்த கேட்டு தான் வாங்கணும். அந்த 49 ஓ வச்சு எல்லாம் நான் வாங்கி அந்த ஓட்டு ரிசிப்டை வாங்கி குத்தனா தான் 49 ஓ, ஓகேங்களா?
யாருக்கும் நான் வாக்களிக்கல அப்படின்னு
வாக்களிக்க விருப்பமில்லை அப்படின்னு. ஏன்னா இவர்களெல்லாம் அயோக்கிய பேர்கள்னு அப்பயே முத்திர குத்துறோம். இந்த மாதிரி மக்கள்கிட்ட ஒரு எழுச்சி வந்துச்சுன்னா இந்த எழுச்சி நிச்சயம் ஒரு நாள் வரதான் போகுது. ஏன்னா நீங்கள் வந்து பிஜேபியாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, எவனுக்குமே நன்றி விசுவாசம்னா ஒன்றும் தெரியாது. இதே போயிட்டு ஒருத்தன் வெற்றி பெற்று போகிறான் மந்திரி, என்னைக்கா டிஆர் பாலு வந்து புரோட்டா கடையில் வேலை செஞ்சுருக்காரா? செஞ்சுருக்காரா சார்? தமிழிச்சி எங்கேயாவது துணி வச்சு கொடுக்குறாங்களா? எங்கேயா வீட்லையாவது லாண்ட்ரி கடையில் போய் துணி வச்சு கொடுக்குறாமா ஒரு நாள் சொல்லியிருப்பாங்களா? ஒரு ஓட்டுக்காக இவ்வளோ கேவலமாக இறங்குறீங்களா? அசிங்கமாக இல்லை உங்களெல்லாம்? நீங்களாம் என்னடா அரசியல்வாதி? நீயே சுயமரியாதை இல்லாதவன் யாரை ஏமாற்ற வேலை பார்க்குற? அயோக்கியர்களுக்கு கூட வரணும்டா நீங்கள் அரசியல்வாதியாக இருக்கிறவங்க எல்லாருமே. அதனால தான் சொல்கிறேன், நோட்டோக்கு வாக்களிப்பீர்கள்.
இதை ஒரு அட்டென்ஷனாக பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை ஒரு வினோதமாக பண்ணி கொஞ்சம் இன்னும் கூடுதலாக மக்களை கவரணும்னு நினைக்கிறாங்க? இது போன்ற செயல்கள்லாம்
இது ஒரு விதமான பிச்சை எடுக்கிறாங்கன்னு சொல்லுவோம். இந்த அரசியல்வாதிகள்லாம் இந்த மாதிரி செயல்பாடு செய்கிறவங்களாம் பிச்சை எடுக்கிறவன்னு அர்த்தம். ஏதாவது ஓட்டுக்கு காசு கொடுக்காம நோட்டு கொடுக்காம எவன் வாக்களிக்கிறானோ நீங்களே யோசிச்சு பாருங்களேன். இன்றைக்கி கையெடுத்து கும்பிட்றாங்கல்ல, அப்படியே பிடிச்சி நிற்கிறாங்கல்ல, காலில் விட்றான், கையில் விட்றான், இங்கே மேலே எது கட்சாலும் வந்துடுவாங்க.
சிலர் காலில் கூட விழுந்துடுறாங்க.
அப்படி தான். ஏன்னா நீங்கள் ஜெயிச்சது வந்ததுக்கப்புறம் போய் பாருங்கள், அவன் நீங்கள் கையெழுத்து கும்பிட்டாலும் ஐயா வணக்கம் ஐயா எனக்கு ஒரு பிரச்சனைங்கன்னு சொல்லி பாருங்கள், எந்த எம்எல்ஏ மந்திரிங்கிட்ட அவனை மனுஷனாக கூட மதிக்க மாட்டான். 5 வருஷம் பொறுத்து நீ மறந்துடுவ, நான் கொடுக்குற காசை நீ வாங்கிட்டு எனக்கு ஓட்டு போட்டவன் தானான்னு கேட்கும். இந்த சமுதாயத்தில் காசே வாங்காமல் ஓட்டு போட்டவனோட நிலைமையும் அப்படிதான் இருக்கு. ஒரு சிறு கூட்டம் சம்பாதிக்க ஒரு பெருங்கூட்டம் வந்து வேலை செய்யுது. நம்ம வந்து பெருங்கூட்டம், வாக்காளர்கள் என்பது ஒரு பெருங்கூட்டம், இது சிறுங்கூட்டம். இந்த சிறு கூட்டம் வந்து மிகப்பெரிய குவித்து வைத்து கொள்ளடிக்குது பணத்தை, மக்களுடைய வரி பணத்தை கொள்ளடிக்குது, மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி சாப்பிடுது. இந்த எண்ணங்கள் சிந்தனைகள் உள்ள மக்கள் தான் யோசிக்கணும், இவர்கள் நமக்கு தேவையான்ட்டு. மானமும் கிடையாது, மரியாதையும் கிடையாது. யோசிச்சு பாருங்கள், சேலத்தில் ஒருத்தன் ஒரு சுடுகாட்டு ஊழல் பண்ணவன் செல்வ கணபதி, திமுக வந்தவொடனே உத்தமனா மாறிட்டான்னா, அதிமுக இதே அதிமுக தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தது அந்த காலத்துலையும். செந்தில் பாலாஜி, இதே செந்தில் பாலாஜி யார்?
அவங்க போட்ட வழக்கு தான்.
இதேல வந்து வேலை வாங்கி தரணும் ஏமாற்றி மோசடி பண்ணுற பேர்வழி தானே அதிமுக ஆட்சியில். அப்புறம் திமுக வந்தவொடனே சுத்தமாக்கிட்டீங்க. எப்பட்றா உங்களை மனச்சாட்சியே இல்லாமல் இருக்கீங்க? இது யாராக இருந்தாலும், பிஜேபியாக இருந்தாலும் சரி, அது ஏடிஎம்கே இருந்தாலும் சரி, சும்மா மாற்றி ஏமாற்றிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். புரியுதுங்களா? இது மக்கள் மட்டும்தான் விழிப்புணர்ச்சி ஏற்படும். மக்கள் ஒன்றே தான் மகேசன் தீர்ப்புன்னு சொன்னார். மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்புன்னா மக்கள் இந்த இதில் ஒரு மாற்றத்தை உருவாக்கி கொடுத்தாங்க, ஒரு புரட்சி வந்துச்சு, ஒரு எழுச்சி வந்துச்சுன்னா இனி இந்த அரசியல்வாதிகள் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை செய்ய மாட்டாங்கன்னு நம்பிக்கை.
CV Shanmugam அவர்கள் பாமக குறித்து கடுமையான விமர்சனங்கள் முன் வச்சிருக்கிறாரு. அதே சமயம் செல்லூர் ராஜு அவர்களும் பாமகவை கடுமையாக விமர்சிக்கிறாரு. ஆனால் அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்றாரு. 1996 ஜெயலலிதா அவர்கள் கைது செய்யப்பட்ட பிறகு அதிமுகவுக்கு அப்போது வந்து உயிர் கொடுத்தது கூட்டணியில் வந்து பாமக தான். அதே சமயம் 2019ஆம் ஆண்டு முதல்வராக எடப்பாடி பழனிசாமி தொடர்வதற்கு காரணம் வந்து பாமக தான் அப்படின்னு சொல்லி அவரோட ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கிறாரு. இந்த பல்வேறு விதமான ஸ்டேட்மெண்ட்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த இவங்க ஒன்றும் அரசியல்வாதிகள் ஒன்றும் தூய்மையானவர்கள் இல்லை. நான் ஆரம்பத்திலே சொல்கிற விஷயந்தான். இவன் காரி துப்புனாலும் தொற்று போட்டுப்பான், அவன் காரி துப்புனாலும் இவன் தொற்று போட்டுப்பான். இவங்களுக்குள்ள ஒரு பெருசாக வந்து வேற்றுப்பாடுலாம் கிடையாது. இவன் வந்து இவன் காலை பிடிச்சாவது அவங்க ஓட்டு வாங்கணும்னு நினைக்கிறான் சமுதாய ஓட்டுகளில். அப்புறம் என்ன இதுக்கு வந்து நீ தைலாபுரம் தோட்டத்துக்கு போய் நின்ன சி.வி. சண்முகம் தேர்தல் அறிவிச்சோன்னு போய் நின்னியா இல்லையா? 4 முறை போனியா இல்லையா?
2-3 முறை செஞ்சார்.
எத்தனை முறை நீ எத்தனை முறை போவ, எத்தனை காலில் வேணா போவ, ரோட்டில் போய் என்ன பண்ணிருக்குன்னு தெரியும். ஏன்னா நீ தனிப்பட்ட முறையில் உனக்கு மான அறிவு சூடு சொரணை இருந்துச்சுன்னா உன் குடும்பத்தினால இந்த பாமகவால் உன் குடும்பமே அழியப்பட்டிருக்குது. அழிச்சிட்டாங்க, அவன் பாதிக்கப்பட்டிருக்கான், ஒரு குடும்பம் உயிர் போயிருக்குங்க. ஏன் இவனால் இதே சிவி சண்முகத்தை காப்பாற்றுறதுக்காக அவன் சமுதாயத்தில் வந்து அவன் சமுதாயன்றத நம்ம அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய அவங்க கூடவே இருக்கக்கூடிய குபேந்திரன் ஒரு ஆள், அவர் யாதவ சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ஓகே.
அவர் கண்டந்தனமாக வெட்டி போட்டானுங்க இதே பாமக நிர்வாகிகள் பல ஆண்டுகளுக்கு முன்பாக. அப்போது பல உயிர்களை சேதம் விளைவிச்சா கூட உனக்கு மானம் கட்டு நீ போய் நின்று மண்டிட்டு இருக்கிய தைலாபுரத்தில், உனக்கு சொல்கிறதுக்கு என்ன அருகதை இருக்குது? கேட்பானா கேட்க மாட்டானா? நான் அன்புமணி கேட்கணும், நான் கேட்குறேன், அதான் உண்மை.
அப்போ உனக்கெல்லாம் சொல்வதற்கு, இது அரசியல்வாதிக்க சொல்வதற்கே தகுதி கிடையாது. அப்புறம் எப்படி நீங்கள் முடிவு பண்ணுவீங்க? சிவி சண்முகத்துடைய சொந்த குடும்பத்திலேருந்து ரத்தத்தை போயிடுச்சுங்க உயிர், இவருக்காக காப்பாற்றப்பட்ட போயிட்டு சொல்கிறதுக்கு என்னங்க அருகு இது? அந்த மாதிரி பல்வேறு விதமான விஷயங்க. இவங்களாம் தொடச்சாலும் காரி துப்புனாலும் தொடச்சி போட்டு போயிட்டே இருப்பானுங்க, வேறு எதுவும் தெரியாது. இதுதான் அரசியல்வாதி நிலைமை.
கடந்த காலங்களில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் குறித்தும் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி குறித்தும் நிறைய விஷயங்களை வந்து பேசினவர் தான் பத்திரிகையாளர் varahi. ஆனால் தற்போது அந்த கட்சி குறித்து எதுவுமே பேசாமல் ஒரு சைலண்டாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
அது ஒரு தும்பியல் சம்பவமாக நினச்சிக்கிறேன், கடந்து போயிடும், வேறு ஏதாவது பேசுவோம்.
ராமநாதபுரத்தில் பலாப்பழம் சின்னத்தில் வந்து நிற்கிறார் முன்னாள் முதலமைச்சர் OPS. அவர் வந்து வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா?
பால் நழுவி பழம் வந்து விழுன்னு சொல்லுவாங்க. இது இப்போ ஒரு சாதிய தலைவராக மாறிட்டார்.
OPS,
ஆமாம், எனக்கு தெரிஞ்சு அவர் யார் நம்பி நிற்கிறாரு? ராமநாதபுரம் வந்து ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா பெரும்பங்கு வகிக்கிற சமுதாயம் இது முக்குலத்தோர் சமுதாயம். அதை நம்பி மட்டுமே வாக்களிக்கிறாரு. பலாப்பழம் வந்து காஞ்ச பழமாகத்தான் மாறும். அவர் அசிங்கத்தினுடைய உச்சத்துக்கு போயிடுவார். அவரால் யாருக்கு பிரயோஜனம் இருக்க மட்டும் யோசிச்சு சொல்லுங்களேன். அவர் குடும்பத்தை தவிர அவர் சுற்றி இருந்தவர்களுக்கு கூட எந்த பிரயோஜனம் கிடையாது தெரியுமா? எனக்கு ஒரே வருத்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் வைத்திலிங்கம், இன்னும் ஒன்று முக்கியஸ்தர்கள்லாம் வந்து மனோஜ் பாண்டியன், இவருடைய வாழ்க்கையை புகழேந்தி, பல பேருடைய வாழ்க்கையை அளித்தவர் வந்து பெருமை வந்து அவருக்கு தான் உண்டு.
மனோஜ் பாண்டியன், பெங்களூர் புகழேந்தி.
அவரை நம்பி போனவர்கள் யாருமே வந்து வெற்றி பெற்றதாக எதுவும் இல்லை. இவருக்குன்னு ஒருத்தர் கேட்டார்ல எம்பி சீட் லாஸ்ட் டைம் உள்ளே இருக்கும்போது, அவரையும் இவர் விட்டு போயிட்டாரா? ஏன்னா இவர் அவ்வளோதான், அந்த முதலமைச்சருக்கான கேப்பபிள் வந்து ஒரு துளியும் கிடையாது. ஏன் அரசியல் தலைவருக்கான அத்தனை எந்த தகுதியுமே கிடையாது.
சார் 3 முறை முதலமைச்சராக இருந்தார் சார், என்ன சார் எப்படி சொல்றீங்க?
முதலமைச்சராக என்ன இல்லை தேர்தல் நின்று ஜெயிச்சாரா? தேர்தல் நின்று அவருடைய தலைமையிலேருந்து ஜெயிச்சாங்களா? முதலமைச்சருடைய அந்த அம்மையாருடைய ஃபேஸ் வேல்யூங்க, அந்த அம்மையாருடைய சிம்பிளுங்க, புரட்சித்தலைவருடைய சிம்பிளுங்க,
ஒரு பிராண்ட்.
பிராண்டு தாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஃப்ராடுங்க. ஒருத்தன் ஃப்ராடு, இன்னொருத்தன் துரோகி, அவ்வளோதான் வித்தியாசம், வேறு எதுவுமே கிடையாது.
இந்த முதல் ரவுண்டில் யார் வந்து இப்போ முந்திட்டு இருக்கா தமிழ்நாடு அளவில்? DMK versus AIADMK versus BJP versus Naam Tamilar.
என்னை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு பெரும் பங்கு அதிகமாக இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, விமர்சனங்கள் வந்து யார் வைத்தாலும் இன்றைக்கி ஊடகங்கள் பொறுத்த வரையும் அவருடைய அடிமையாக மாறிட்டாங்க. மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலேருந்து ஆரம்பித்து சோசியல் மீடியாவே அவருடைய அடிமை, திமுகவுடைய அடிமையாக மாறிட்டாங்க. பணம் அதிகப்பட்டு அந்த அளவுக்கு பணம் வந்து கொட்டுறானுங்க. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா, இவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்து பல்வேறு விதமான நன்மையே இல்லாமல் மக்களுக்கு எப்பவுமே தீமையாகவே இருந்துச்சு அப்படின்றது தான் உண்மை. எந்த விதமான சலுகைகளும் அனுபவிக்க முடியல. பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அதையெல்லாம் மீறி கூட இவங்க வாக்களித்தாங்க மக்கள்னா திமுகவுக்கு. ஏன்னா இன்றைக்கி அந்த ட்ரெண்டை உருவாக்கிட்டாங்க. அதிமுகவில் ஆளுக்கு ஒன்றா வச்சுருக்காங்க, 4 கட்சி ஆயிடுச்சு அதிமுக.
அதனால் அதுங்க வந்து பெரிய பலவீனம். எங்கே இருந்தாலும் ரெட்டலைன்றது தான் ஜெயிக்கக்கூடிய ஒரு விஷயம். மூணாவதாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிஜேபியில் போடப்பட்ட வேட்பாளர்கள் வந்து ஒரு இடத்துக்குள்ள ஒரு சில இடங்களில் தவறான ஆட்களை போட்டுட்டாங்களோன்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு.
எந்தெந்த இடம் சார்?
நிறைய இருக்குது. அதை நம்ம சொல்கிறது விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒவ்வொரு இடங்கள்லையுமே வேட்பாளர்கள் வந்து சில இடங்களில் சரி கட்டிடுறாங்க சில விஷயங்களை.
ஓகே.
அதனால தான் யாரை எதிர்த்து போட்டால், ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ நீங்கள் ஒன்று வேணாம், தமிழிசை தங்கப்பாண்டியன் அவர்கள் நிற்கிறாங்க. இந்த இடத்துல வந்து பிஜேபி சார்பாக நிற்கிறாங்க.
தமிழிசை சவுந்தரராஜன் நிற்கிறாங்க.
அடுத்து வந்து ஜெயவர்தன் நிற்கிறாரு. தமிழிசை அவர்கள் வந்து ஒரு கௌரவமான பதவியான 2 மாநிலத்துக்கான கௌரவ பதவியை இழந்துட்டு வந்து நிற்கிறார், கொடுத்துட்டு ரிசைன் பண்ணி நிற்கிறாங்க. ஆனால் இந்த மக்கள் இங்கே ஓட்டு போடுவானா? நல்லா யோசிக்கணும் இங்கே.
கேள்வி.
ஏன்னா நீங்கள் வந்து டி நகர், மயிலாப்பூர், அதிகபட்சம் இந்த பகுதி 2 பகுதியில் தான் கொஞ்சம் அதிகமான அவங்க எதிர்பார்க்குற வாக்காளர்கள் கொடுப்பாங்க.
ஓகே.
குறிப்பாக பிராமணர்களுடைய வாக்குகள் செலுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதையும் பாதி அண்ணன் எஸ்சி சைடுக்கு எடுத்துருவார்.
ஓகே.
சீரியஸாக சொல்கிறேன். அண்ணன் அவர் இறங்கி பிரச்சாரத்துக்கு வந்தாருன்னா அது பாதி ஓட்டு போயிடும். அதில் ஏதாவது பிராமின்ஸ் இல்லை, அது ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க சார்ந்த சமுதாயத்தில் ஓட்டுகள் கொஞ்சம் விழும்னு நினைக்கிறாரு. அது ரொம்ப அம்மையாக இருக்குது, அது பெருசாக விழாது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா திமுகவே அது பெருசாக வாங்கிடும். ஸோ ஒவ்வொரு இடத்துலையுமே தொகுதியுடைய வேட்பாளர்கள் வந்து தவறான ஆட்களை தான், ஒரு 10 பேரை தவிர மற்ற எல்லாமே தவறான ஆட்களை தான் போட்டு வச்சுருக்காங்க. வெற்றி வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திமுகவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக தான் அமையும். ஏன்னா மக்களுடைய மனநிலை கடைசி கட்டத்தில் எதை வேணால் மாறலாம். காசை வாங்கிட்டு மாற்றி கூட ஓட்டு போடலாம். மாறணுன்றது தான் என் நோக்கம். மாறிச்சுன்னா உண்மையாகவே நான் தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு மாற்றமாக ஒரு வரவேற்கலாம். அதை
மேற்கு மண்டலத்திலையும் திமுக தான் முன்னணி போயிட்டு இருக்கு.
இருக்குங்க. இப்போ ஒவ்வொரு இடத்துல எப்படிங்க, கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா வேலுமணியுடைய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஒர்க்கு நான் பார்த்ததில் பொறுத்த வரையும்.
கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டை பொறுத்தவரை.
ரெண்டாவது, அவர் இந்த கம்யூனிட்டி சேர்ந்தவர். அந்த தேர்தல் வேட்பாளர் வந்து ஒரு நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர். அங்கே கொஞ்சம் அதிகபட்சமாக நாடார் சமுதாயம். அது இல்லாமல் கவுண்டர் ஓட்டு எங்கேயும் மிஸ் ஆகாது. தென் மாவட்டத்தை பொறுத்தவரை அதிமுக படுதோல்வி, அதுக்கு முக்குலத்தோருடைய எதிர்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா அங்கே வந்து டிடிவிக்கு ஒர்க் பண்ணுறாங்க, இந்த பக்கம் ஓபிஎஸ் எல்லாம் ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்லாதீங்க. ஓபிஎஸ்ஸை பற்றி நம்ம ஒர்க் பண்ணவே தேவையில்லை, ஓபிஎஸ்ஸே ஒழிஞ்சிடுவார். அதனால் டிடிவிக்கு இருக்கிற ஒரு செல்வாக்கு என்பது வேற ஒரு செல்வாக்கு.
ஆனால் அவருடைய பையன் பசங்க ஜெயபிரதீப்பாக இருக்கட்டும், இவர் ரவி சாரா இருக்கட்டும், ரெண்டு பேருமே பயங்கரமாக கிரவுண்டில் போய் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களே.
ஏற்கனவே வேறு வேலை பார்த்தவங்க இப்போ இந்த வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வேறு ஒன்றும் இல்லை. எல்லாம் அரசியல்வாதியா சார்? யோசிச்சு போய் சொல்லுவோம். அரசியல்வாதிக்கு தகுதி வேணாமா? அதற்கு நீங்கள் எவ்வளோ பெட்டர். ஜெயக்குமார் அண்ணன், ஜெயக்குமாருடைய மகன், அவன் என்ன மாதிரி களை வேலை செய்வான், களப்பணி வேலை செய்வாப்புல ஜெயவர்தனு, அந்த இது வேணும் இல்லை. அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி அதிமுக தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய படுதோல்வி ஏற்படும். நேற்று ஒன்றும் இல்லைங்க, ஏதோ ஒரு தொகுதியை பார்த்தேன், உள்ளே விடமாட்டான். நம்ம ஊட்டி மல்லு கட்டுறாங்க வேட்பாளரை, யாரை? 2G ராஜாவை வச்சு செய்கிறாங்க மக்கள். மகளிர் தொகுதி வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏன்டா ஏமாற்றி நிற்கிறீங்க, சீட்டிங் பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க. நான் தலையிட சொல்லி வாங்கி தரமா? எங்கே மாட்டி விட்றான் பாருங்க. தப்பு பண்ணதெல்லாம் இவன் ஸ்டாலினை மாட்டி விட்றான். சூப்பர்ல இது. அடுத்து அவர் கதையை முடிச்சிருவானுங்க. இந்த வாட்டி அவர் தோத்தாருன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அங்கே தோற்கக்கூடிய தொகுதி, ஏன்னா மக்கள்கிட்ட ரொம்ப அருவருப்பு இருக்குது. அதை தாண்டி மக்கள் என்ன வாக்களிக்கிறாங்க, என்ன சூழ்நிலையை மாற்றுறாங்கன்னு தெரியாது. மாற்றம் வேண்டும் அப்படின்றது தான் நம்முடைய கருத்து.
இதுவரை உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றிங்க, வணக்கம்.